திருமணத்தில் முகூர்த்தக்கால் நடுவது ஏன்? திருமணத்திற்கு முன்பாக வீட்டின் முன்பு முகூர்த்தக்கால் அல்லது பந்தக்கால் நடுவதும் மாவிலை தோரணம் கட்டுவதும் மரபு. முதலில் பந்தக்காலுக்கு மஞ்சள் குங்குமத்தாலும் மாவிலையினாலும் அலங்கரித்து ஈசானிய பாகத்தில், அதாவது வடகிழக்கு பகுதியில் நடுவது வழக்கம். வடகிழக்கு மூலையை ஈசான திசை என போற்றுவர் பெரியோர். ஈசானம் என்பது சிவாம்சமுடைய தேவனுக்குரிய திசை. நடைபெறப்போகும் திருமணம் இறை அருளோடு கூடி மணமக்கள் இன்புற்று வாழ வேண்டும் என்பதை குறிக்கவே பந்தக்கால் அல்லது முகூர்த்தக்கால் நடப்படுகிறது. வரலாற்று பின்னணியில் முற்காலத்தில் திருமணம் செய்யும் போது அரசனுக்கும் அழைப்பிதழ் அனுப்புவார்கள். அப்படி அழைப்பு தந்த அனைத்து திருமணத்திற்கும் அரசனால் செல்ல இயலாது. எனவே அவர் தனது ஆணைக்கோலை அனுப்பி வைப்பார். அரசு ஆணைக்கோல் மருவி அரசாணைக்கால் ஆகிவிட்டது. அன்று ஆணைக்கோல் வந்துவிட்டால் அத்திருமணம் அரசனால் அங்கீகரிக்கப்பட்டு விட்டது என்று அர்த்தம். அதாவது அத்தீர்மணம் அங்கீகாரம் பெற்றுவிடுகிறது. இந்த முறை தொன்று தொட்டு தொடர்ந்து பந்தக்கால் நடும் முறையாக இன்று நம்மிடையே வளர்ந்து வந்து உள்ளது. பந்தக்கால் நட்ட பிறகு பந்தல் போடும் வேலையும் தொடர்ந்து செய்வர். பின் உறவினர்களுடன் சேர்ந்து இரு வீட்டாரும் அவரவர் வீட்டில் விருந்துண்டு மகிழ்வர். முகூர்த்தக்கால் ஊன்றிய பின் இரு வீட்டாரும் திருமணச் சடங்குகள் முடியும் வரை எந்தவிதமான துக்க நிகழ்ச்சிகளிலும் பங்கு பெறுதல் கூடாது. இது போன்ற ஆன்மீக தகவல்கள் தினமும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.